Aishutte சேனலுக்கு உங்களை வரவேற்கின்றோம். பதினைந்து பதினொன்று இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அன்று எல்லா சிவ ஆலயங்கள்லையும் சிவபெருமானுக்கு அன்னாபிஷேகமானது நடைபெறும். இதை கோவிலுக்கு சென்று காண்பவர்களுக்கு செய்த பாவங்கள் தீர்வதோடு புண்ணியமானது கிடைக்கும். போக முடியாதவர்கள் வீட்டிலேயே சிவபெருமானுக்கு அன்னாபிஷேகம் செய்யலாம். அன்னாபிஷேகம் செய்ய உகந்த நேரம் எது என்பதை பற்றி தெரிஞ்சுக்கலாம். Aishutte சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துல இருக்கிற பெல் ஐகானையும் பிரஸ் பண்ணிக்கோங்க. Aishutte சேனல் அன்பர்களுக்கு அன்பான வணக்கங்கள். ஐப்பசி அன்னாபிஷேகம் என்பது ஒரு ஆண்டு முழுவதும் நடக்கும் அபிஷேகங்கள்லேயே மிகவும் உயர்வான அபிஷேகமாகும். சிவபெருமானுக்கு எத்தனையோ பொருட்களால் அபிஷேகம் செய்தாலும் வருடத்தில் இந்த ஒரு நாளில் மட்டும் லிங்க திருமேனிக்கு அன்னத்தால் அபிஷேகம் செய்வது மிக உயர்ந்த அபிஷேக பலனை கொடுக்கும். ஐப்பசி மாத பௌர்ணமியில் சிவபெருமானை அன்னாபிஷேகம் செய்த திருக்கோலத்தை தரிசிக்கும் புண்ணியம் பல பிறவிகளுக்கும் நம்மை தொடர்ந்து வரும். இந்த நாள்ல அன்னாபிஷேகத்திற்கு அரிசி, காய்கறிகள் வாங்கி கொடுப்பது சிறப்பு. ஐப்பசி மாதத்துல சிவ ஆலயங்கள்ல நடத்தப்படும் மிக முக்கியமான உற்சவம் அன்னாபிஷேகம். இந்த நாள்ல சிவனுக்கு படைக்கப்படும் ஒரு பருக்கை அன்னமும் ஒரு சிவலிங்கத்திற்கு சமமாக கருதப்படும். அதனாலதான் அன்னாபிஷேகத்தை தரிசித்தால் கோடான கோடி சிவலிங்கங்களை ஒரே நேரத்தில் தரிசித்த மகா புண்ணிய பலன் கிடைக்கும் என்பார்கள். அது மட்டுமல்ல, அன்னாபிஷேகத்தை தரிசனம் செய்பவர்களுக்கு மட்டுமல்ல, அவரது தலைமுறைக்கே அன்ன தட்டுப்பாடு என்பது ஏற்படாது. அப்படிப்பட்ட மிகப்பெரிய புண்ணியத்தை தரக்கூடிய ஐப்பசி மாத பௌர்ணமியும் அஸ்வினி நட்சத்திரமும் இணைந்து வரும் நாள்ல நடத்தப்படும் அன்னாபிஷேகம். அன்னாபிஷேகம் நடைபெறும் நாள்ல கோவிலுக்கு சென்று தரிசனம் செய்வது சிறப்பு. கோவிலுக்கு செல்ல முடியாதவர்கள் வீட்டிலேயே சிவலிங்கத்திற்கு அன்னத்தால் அபிஷேகம் செய்து வழிபடலாம். வீட்டில் இருக்கும் கருங்கல், வெள்ளி, பித்தளை, செம்பு, ஸ்படிகம் போன்ற பொருட்களால் ஆன லிங்கத்திற்கு மட்டுமே அபிஷேகம் செய்து வழிபட வேண்டும். மற்ற பொருட்களால் செய்யப்பட்ட சிவலிங்கத்திற்கு அபிஷேகம் செய்து வழிபடக்கூடாது. வீட்டில் இருக்கும் சிவலிங்கத்திற்கு சுத்தமான தண்ணீர், பால், தயிர், பன்னீர், விபூதி, சந்தனம், இளநீர் என எந்த பொருட்கள் உள்ளதோ அவற்றை கொண்டு அபிஷேகம் செய்த பிறகே அன்னத்தால் அபிஷேகம் செய்ய வேண்டும். இந்த ஆண்டு ஐப்பசி பௌர்ணமி அன்னாபிஷேகம் நவம்பர் பதினைந்தாம் தேதி வெள்ளிக்கிழமை வருது. அதனால எந்த நேரத்துல நம்ம அபிஷேகம் செய்யலாம், அதாவது அன்னாபிஷேகம் வீட்டில் செய்ய உகந்த நேரம் எது அப்படின்னு பார்க்கும் பொழுது காலை ஆறு மணி முதல் பத்து இருபது மணி வரை அன்னாபிஷேகம் செய்யலாம். அதை தவறவிட்டவர்கள் பகல் பனிரெண்டு பத்து மணி முதல் ஒன்று பத்து மணி வரையும், மாலை நான்கு முப்பத்தி ஐந்து மணி முதல் ஆறு மணி வரையும் அன்னாபிஷேகம் வீட்டில் செய்யலாம்.
வீட்டில் எப்படி அன்னாபிஷேகம் செய்வது? வீட்டில் இருக்கும் சிவலிங்கத்தை ஒரு தட்டில் அல்லது வாழை இலையில வைக்க வேண்டும். லிங்கத்தின் அளவிற்கு ஏற்றாற் போல பச்சரிசியால் சாதம் வடித்து ஆற வைத்து பிறகு லிங்கத்தின் திருமேனியின் மீது முழுவதுமாக அன்னத்தால் போர்த்த வேண்டும். மேலிருந்து கீழாக அன்னத்தை சிவலிங்கத்தின் அனைத்து பகுதிகளிலும் மூழ்கும்படி போர்த்த வேண்டும். பிறகு மீதமிருக்கும் அன்னத்தை கைகளால் எடுத்து லிங்கத்தின் மீது போட்டு அபிஷேகம் செய்ய வேண்டும். அதோடு காய்கறிகள், பழங்கள், இனிப்பு வகைகள் என எந்த உணவுப் பொருளாக இருந்தாலும் அதை சிவனுக்கு நைவேத்தியமாக படைத்து வழிபடலாம். சிவலிங்கத்திற்கு அன்னாபிஷேகம் செய்த பிறகு அன்றைய தினம் சிவபுராணம் படிப்பது சிறப்பு. மற்ற நாட்கள்ல சிவபுராணம் படிப்பதை விட அன்னாபிஷேகம் செய்த நேரத்துல சிவபுராணம் படிப்பது பல மடங்கு அதிக நற்பலன்களை கொடுக்கும். அதே போல் சிவனின் அஷ்டோத்திரம், லிங்க அஷ்டோத்திரம் சொல்லி வழிபடலாம். எதுவும் முடியாதவர்கள் ஓம் நமச்சிவாயா என்ற பஞ்சாட்சர மந்திரத்தை நூத்தி எட்டு முறை சொல்லி வழிபடுவது சிறப்பு. சிவனுக்குரிய மந்திரங்களை சொல்லி வீட்டில் செய்திருக்கும் இந்த அன்னத்தில் எழுந்தருளி அருள் செய்ய வேண்டும் என சிவபெருமானிடம் மனதார வழிபட வேண்டும். இவ்வாறாக இந்த உகந்த நேரத்துல சிவபெருமானுக்கு உங்க வீட்டுல அன்னாபிஷேகம் செய்து சிவபெருமானுடைய பேரருளை பெற்றுக்கொள்ளுங்கள். மேலும் இது போன்ற தகவல் அறிய AisHutte சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. உங்களுடைய கருத்துக்களை எங்களுக்கு பதிவு பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.